Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு சத்யராஜ் மற்றும் வசந்த் ரவி நடிப்பில் தியேட்டரில் ரிலீஸ் ஆன வெப்பன் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோ வசந்த் ரவி சுற்றுச்சூழல் ஆர்வலராக இருக்காரு. இவரும் இவரோட ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து ஒரு யூடியூப் சேனலை நடத்திட்டு வராங்க. ஒரு நாள் ஒரு ஆக்சிடென்ட் வீடியோ வைரல் ஆகுது. பட் அந்த ஆக்சிடென்ட்டில் ஒரு சின்ன பையனுக்கு எதுவுமே ஆகலை. இந்த விஷயத்தை பற்றி தெரிஞ்சிக்க ஹீரோவும் ஹீரோவோட குரூப்பும் களம் இறங்குறாங்க. அதே சமயத்தில் வில்லன் குரூப் ஒரு சூப்பர் ஹியூமனை தேடி களம் இறங்குறாங்க. கடைசியாக அந்த சூப்பர் ஹியூமன் யாருன்னு தெரிஞ்சதா இல்லையா? சூப்பர் ஹியூமனுக்கும் வசந்த் ரவிக்கும் என்ன சம்மந்தம்? கடைசியாக வில்லன் குரூப் என்ன ஆனாங்க? இதுதான் அந்த படத்தோட கதை. இந்த படத்தை குகன் சென்னியப்பன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. சத்யராஜ், வசந்த் ரவி, தன்யா கோப் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ப்ளஸ், படத்தோட கண்டென்ட் ஸ்ட்ராங்கான கண்டென்ட். சத்யராஜ் தன்னோட கேரக்டரை நீட்டாக பண்ணியிருக்காரு. வசந்த் ரவியும் தன்னோட கதாபாத்திரத்தை ஓகேவா பண்ணியிருக்காரு. படத்தோட சிஜி அண்ட் விஎஃப்எக்ஸ் ஒர்க் சிறப்பாக இருக்கு. இந்த மூவி டெக்னிக்கலாக ஸ்ட்ராங்காக இருக்கு. படத்தில் உள்ள சில ஆக்ஷன் சீன்ஸ் நல்லா இருக்கு. இது தவிர இந்த படத்தில் ப்ளஸ்ன்னு சொல்ல பெருசாக எதுவுமே இல்லை. இந்த படத்தோட மைனஸ், படத்தோட ஸ்க்ரீன் பிளே ரொம்ப படுமோசமாக இருக்கு. ஒரு சில படத்தில் ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்கும், இல்லைனா செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கும். பட் இந்த படத்தில் ரெண்டுமே படம் பார்க்குற நமக்கு பெரிய ஆப்பாக தான் இருக்கு. படத்தில் full and full logic mistake தான் இருக்கு. படத்தில் உள்ள ஒரு கேரக்டர் கூட ரைட்டிங்கில் சரியாக டிசைன் பண்ணல. இந்த படத்தை ஹாலிவுட் படம் மாதிரி எடுக்கிறங்க பேரில் சுத்தமாக சொதப்பி வச்சிருக்காங்க. படத்தில் உள்ள ட்விஸ்ட் அண்ட் சஸ்பென்ஸ் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. படத்தில் உள்ள எமோஷனல் சீன்ஸும் சுத்தமாக சரியில்லை. படத்தோட ஹீரோ வசந்த் ரவி சுற்றுச்சூழல் ஆர்வலராக இருக்காரு. பட் அவரே படத்தில் நிறைய சீன்ஸில் சிகரெட் அடிச்சுட்டே இருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது கேரக்டர் ரைட்டிங் ஒர்க் ரொம்ப படுமோசமாக இருக்கு அப்படிங்கிறது நல்லா தெரியுது. படத்தில் உள்ள இன்வெஸ்டிகேஷன் போர்ஷன் ரொம்ப போரிங்காக இருக்கு. படத்தோட டைரக்டர் குகன் சென்னியப்பன் ரொம்ப படுமோசமாக இந்த படத்தை ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. படத்தோட டியூரேஷன் ரொம்ப லென்த்தாக இருக்கிற மாதிரி இருக்கு. மொத்தத்தில் இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டால் ரொம்பவே ஒரு பிலோ ஆவரேஜான சயின்ஸ் ஃபிக்ஷன் கலந்த ஆக்ஷன் த்ரில்லர் மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை தேட்டரில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.